அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான ஒரு நாளா இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல துவரம்பருப்பு டப்பால இப்ப நான் சொல்ல போற பொருளை மட்டும் நீங்க மறைச்சு வச்சாலே போதும், கட்டுக்கட்டா உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைக்கும் ஒரு நல்ல முடிவை, நல்ல தீர்வை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான கடன் பிரச்சனை, நோய், அது மட்டும் இல்லாம வம்பு வழக்கு, அதே மாதிரி சொந்த வீடு கட்டுறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், இது எல்லாமே தீரணும்னா நமக்கு செவ்வாய் பகவானோட அருள் கட்டாயமா தேவைப்படும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு ஒரு அபூர்வமான சேர்க்கை இருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பௌமாஸ்வினி இருக்கு. அது என்ன பௌமாஸ்வினி அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த பௌமாஸ்வினிய பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல காலையில ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். பௌமன் அப்படின்னா செவ்வாய் பகவான்னு அர்த்தம். செவ்வாய் பகவானுடைய பெயர் தான் இந்த பௌமன். செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாள்ல வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், கேது பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த அஸ்வினி நட்சத்திரம் இருக்கக்கூடிய அமைப்பை தான் நாம பௌமாஸ்வினின்னு சொல்றோம். இது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு சேர்க்கைன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நாள்ல யோக நரசிம்மருக்கான வழிபாடுகளை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்கும். அதுலயும் குறிப்பா சொந்த வீடு கட்டுறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்குமான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் இந்த நாள்ல நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நம்ம சேனல்ல ஏற்கனவே இந்த நாளுக்கான பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த பௌமாஸ்வினி இருக்கக்கூடிய நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை தீரும், சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த நாள் நமக்கு அபூர்வமான சேர்க்கை நிறைஞ்ச ஒரு அற்புதமான நாளா இருக்கிறனால இந்த வீடியோவை உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கும் பணம் நம்ம வீட்டுல சேர்றதுக்கும் துவரம்பருப்பு டப்பால இன்னைக்கு நாம மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு எல்லாருக்குமே இந்த கடன் பிரச்சனை இருக்கு. கடனை வாங்கிட்டு அதை கட்ட முடியாம அவதிப்படுறவங்க நிறைய பேரு. இந்த கடனை தீர்க்கிறதுக்கான விடிவு காலம் எப்பதான் பிறக்கும்னு சொல்லி ஏங்கி தவிக்கிறவங்களும் நிறைய பேரு. இப்படிப்பட்டவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பரை காலையில எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்த்து இந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பரை நீங்க பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழியும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு மட்டும்தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த மொபைல் வால்பேப்பர் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த துவரம்பருப்பு பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். முக்கியமா கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்களும் பண கஷ்டமும் வறுமையும் விலகணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரம் நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறதோட இல்லாம நம்ம வீட்டுல மேலும் மேலும் பணம் சேர்ற அளவுக்கு நல்ல ஒரு பணவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அடுத்ததா இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யும் போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படி இந்த குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்துல உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் நமக்கு தேவைப்படும். இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்துக்கு ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் இல்லைன்னா மட்டும் கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு ஒரே ஒரு ஏலக்காய் நமக்கு தேவைப்படும். விதைகள் கீழே விழாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க.
உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் நரசிம்மர் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், நல்ல ஒரு பணவரவு உங்களுக்கு ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நான் இப்ப ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வேலை பேப்பர்ல நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரியே வரைஞ்சுக்கோங்க. ரொம்ப அழகா நீட்டா வரையணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்படி வரைய வருதோ அந்த மாதிரி வரைஞ்சுக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ்ல பேப்பர் எடுத்துக்கிட்டு அதுல இந்த வேல் வரைஞ்சாலே போதுமானது. இப்படி வேல் வரைஞ்சதுக்கு அப்புறமா இதுல ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு இந்த பேப்பரை நீங்க மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. கற்பனை பண்ணி பாக்குறதுக்கு சிரமமா இருக்குன்னு சொல்றவங்க அஃபர்மேஷன்ஸ் எதையாவது சொல்லுங்க. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money magnet, I am rich இந்த அஃபர்மேஷன் கூட நீங்க சொல்லலாம். இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு போய் துவரம்பருப்பு டப்பால, அதாவது நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம்பருப்பு டப்பால மறைச்சு வச்சிருங்க. ஒரு சில விஷயங்கள் நாம ரகசியமா செய்யும் போதுதான் நமக்கு முழு பலனும் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்க மறைச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த பேப்பர் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம். மத்தபடி உங்க வீட்டை தாண்டி வெளியில இருக்கக்கூடிய உங்க நெய்பர்ஸ்க்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணலாம். ஆனா இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்கன்னு மட்டும் யார்கிட்டையும் நீங்க சொல்ல வேண்டாம். இப்படி வச்சிருக்கக்கூடிய இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா ஒரு மாசம் கழிச்சு அந்த ஏலக்காயோட சேர்த்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அபூர்வமான சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா நல்ல பலன் நிச்சயமா கிடைக்கும். கடன் தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம படிப்படியா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.